வணக்கம் haunted kadhai நண்பர்களே. இந்த ராத்திரியோட அமைதியை கெடுக்கவும் உங்க தூக்கத்தை போக்கவும் இன்னொரு பயங்கரமான கதையோட வந்திருக்கேன். இப்ப நீங்க கேட்க போற கதை சிலருக்கு சும்மா கற்பனையா இருக்கலாம். ஆனா இந்த மாதிரி எங்கோ ஒரு மூலையில யாருக்கோ ஒருத்தருக்கு நடந்துட்டு தான் இருக்கு. அதனால தைரியம் இருக்கிறவங்க மட்டும் ஹெட்செட் போட்டுக்கிட்டு ரூம் லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு இந்த கதையை கேளுங்க. பயத்துக்கு நான் கேரண்டி. இந்த கதையை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம haunted kadhai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு திகில் கதையும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி, கதைக்குள்ள போலாமா? சந்தியான்னு 28 வயசுல ஒரு பொண்ணு. அவ ஒரு கிராஃபிக் டிசைனர். சென்னையில தனியா ஒரு வாடகை வீட்ல தங்கி ஃப்ரீலான்ஸ் வேலை செஞ்சுட்டு இருந்தா. அவளுக்கு ராத்திரி நேரத்துல வேலை செய்யறது தான் வழக்கம். அன்னிக்கும் ஒரு முக்கியமான வேலையை முடிச்சிட்டு டைம் பார்த்தா மணி ராத்திரி 2:30. அப்பதான் அவளுக்கு ஞாபகம் வந்தது, காலையில வீட்டு ஓனருக்கு அட்வான்ஸ் பணம் தரணும்னு. ஆன்லைன்ல பணம் அனுப்ப முடியல, கையிலையும் காசு இல்ல. வேற வழியே இல்லாம இந்த நடு ராத்திரியில ATM போனாதான் உண்டுன்னு கிளம்பினா. அவ ஸ்கூட்டரை எடுத்துக்கிட்டு மெயின் ரோட்ல இருந்த ATMக்கு போனா அங்க மிஷின் வேலை செய்யலன்னு போர்டு இருந்துச்சு. கடுப்பாகி கூகுள் மேப்ல வேற ATM எங்க இருக்குன்னு தேடுனா. 1 கிலோமீட்டர் தள்ளி ஒரு சின்ன சந்துக்குள்ள ஒரு ATM இருக்குன்னு காட்டுச்சு. அந்த ஏரியாவுக்கு அவ புதுசு. ஆனாலும் வேற வழியே இல்லாம மேப் காட்டின வழியில போனா. அந்த சந்து ஒரே இருட்டா ஆள் நடமாட்டமே இல்லாம இருந்துச்சு. ஸ்ட்ரீட் லைட் கூட விட்டு விட்டு தான் எரிஞ்சது. அந்த சந்தோட கடைசியில ஒரு பழைய பில்டிங்குக்கு கீழே தனியா ஒரு ATM இருந்துச்சு. அது என்ன பேங்க்குன்னு கூட அவ கேள்விப்பட்டதில்ல. உள்ள போகவே அவளுக்கு ஒரு மாதிரி தயக்கமா இருந்துச்சு. ஆனா பணத்தேவை அவள உள்ள தள்ளுச்சு. கண்ணாடி கதவை தள்ளிட்டு உள்ள போனா ஏசி ஓடல. ஒரு மாதிரி திகிலான அமைதி அந்த ரூம்ல இருந்துச்சு. அவ தன்னோட கார்டை மிஷின்ல போட்டா மிஷின் ரொம்ப மெதுவா வேலை செஞ்சது. வெல்கம்னு வர்றதுக்கு பதிலா ஒரு செகண்ட் மட்டும் வெளியே போங்கிற வார்த்தை வந்து மறைஞ்சது. சந்தியாவுக்கு கண்ணையே நம்ப முடியல. அவ மறுபடியும் பார்த்தா இப்போ உங்க பின் நம்பரை போடுங்கன்னு காட்டுச்சு. சரி, மிஷின்ல ஏதோ கோளாறு போலன்னு அவளே நினைச்சுக்கிட்டா. அவ பின் நம்பரை போட்டா தவறான பின்னுன்னு வந்துச்சு. மறுபடியும் கவனமா போட்டா திரும்பவும் அதே தான் வந்துச்சு. அவளுக்கு லேசா கோபம் வந்தது. மூணாவது தடவை போட்டதும் ஏத்துக்குச்சு. எவ்வளவு பணம் வேணும்னு கேட்டுச்சு. 10,000ன்னு டைப் பண்ணிட்டு நின்னா. மிஷின்ல இருந்து காசு என்ற சத்தம் கேட்டுச்சு. ஆனா காசு வெளியே வரவே இல்ல. திடீர்னு அந்த சத்தம் நின்னுடுச்சு. ஸ்கிரீன்ல புதுசா ஒரு கேள்வி வந்துச்சு. உனக்கு என்ன வேணும்? சந்தியாவுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. இதெல்லாம் ATMல வர கேள்வியே இல்லையே, யாரோ விளையாடுறாங்கன்னு நினைச்சு கேன்சல் பட்டன் அமுக்க போனா ஆனா எந்த பட்டனும் வேலை செய்யல. அவ கார்டும் உள்ள மாட்டிக்கிச்சு. பயத்துல அவளுக்கு வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. ரூமை விட்டு வெளியே போயிடலான்னு அவ திரும்பினப்போ அந்த ATM ஸ்கிரீனோட கருப்பு நிற பிரதிபலிப்புல ஒன்னு தெரிஞ்சது.
அவளுக்கு பின்னாடி அவள ஒட்டுல மாதிரி ரொம்ப உயரமா ஒல்லியா ஒரு கருப்பு உருவம் நின்னுட்டு இருந்துச்சு. அவ இதயம் நின்னு போன மாதிரி ஆயிடுச்சு. பயத்துல கத்த கூட முடியல. மெதுவா நடுங்கிற கால்களோட திரும்பி பார்த்தா அங்க யாருமே இல்ல. அந்த சின்ன ரூம் காலியா தான் இருந்துச்சு. மூச்சு வாங்க மறுபடியும் ஸ்கிரீனை பார்த்தா இப்ப அவளோட முகம் மட்டும்தான் தெரிஞ்சுது. ஆனா ஸ்கிரீன்ல மெதுவா ஒவ்வொரு எழுத்தா ஒரு மெசேஜ் டைப் ஆச்சு. திரும்பி பார்க்காத, அது இன்னும் அங்கதான் இருக்குன்னு. சந்தியாவுக்கு அழுகையே வந்துச்சு. அவளால நகர முடியல. அவ கழுத்துக்கு பின்னால ரொம்ப பக்கத்துல யாரோ மெதுவா மூச்சு விடுற சத்தம் கேட்டுச்சு. ஒரு மாதிரி கெட்டுப்போன வாசனையும் வந்துச்சு. திடீர்னு அந்த ATM machine மறுபடியும் சத்தம் போட ஆரம்பிச்சுது. பணம் வர்ற இடத்துல இருந்து ரூபாய் நோட்டுக்கு பதிலா பழைய காலத்து கருப்பு வெள்ளை போட்டோவோ ஒன்னா வெளியே வர ஆரம்பிச்சுது. ஒவ்வொரு போட்டோலையும் ஒவ்வொரு முகம், எல்லா முகத்திலையும் ஒரு பயங்கரமான சாவு பயம் தெரிஞ்சது. அவங்க எல்லாரும் பயத்துல உறைஞ்சு போய் செத்த மாதிரி இருந்துச்சு. கடைசியில ஒரே ஒரு போட்டோ மட்டும் வெளியே வந்தது. அதை கையில எடுத்ததும் சந்தியாவோட கால்கள் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த போட்டோல சந்தியாவே இருந்தா. அதே ATM, அதே Dress. ஆனா அவளோட கண்கள் பயத்துல வெளியே வர மாதிரி இருந்துச்சு.
வாய் அலற மாதிரி திறந்திருந்துச்சு. அவளுக்கு பின்னாடி அவ தோளை புடிச்சுக்கிட்டு அந்த உயரமான கருப்பு உருவம் நின்னுட்டு இருந்துச்சு. அதோட முகத்துக்கு பதிலா அந்த இடத்துல ஒண்ணுமே இல்லாம கருகருன்னு ஒரு காலி இடம்தான் இருந்துச்சு. கிளிக்குன்னு ஒரு சத்தத்தோட அவ ATM card வெளியே வந்துச்சு. ஒரு செகண்ட் கூட யோசிக்காம கார்டை எடுத்துக்கிட்டு அந்த போட்டோக்களை அங்கேயே போட்டுட்டு அவளோட முழு பலத்தோட அந்த ரூமை விட்டு வெளியே ஓடுனா சந்தியா. அவ ஸ்கூட்டரை ஸ்டார்ட் பண்ணி அந்த இடத்த விட்டு போற வரைக்கும் அந்த ATM ரூமுக்குள்ள இருந்து யாரோ அவளையே பார்த்து சிரிக்கிற மாதிரி ஒரு சத்தம் அவ காதுல கேட்டுட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவ அந்த ஏரியா பக்கமே போகல. ஆனா இன்னைக்கும் சில ராத்திரியில அவ கண்ணாடியில அவ முகத்தை பார்க்கும்போது அவளுக்கு பின்னாடி ஒரு உயரமான கருப்பு நிழல் நிக்கிற மாதிரி ஒரு பிரமை அவளை துரத்திக்கிட்டே இருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் நிறைய அமானுஷ்ய திகில் கதைகளை கேட்க haunted கதையை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு பயங்கரமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்க ராத்திரிகள் பாதுகாப்பா இருக்கட்டும்.